ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகா யோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துக்கு பார்க்குறோம். இது வரைக்கும் பகவான் வந்து அவரோட பக்தர்களை பெருமையாகவும் சிறப்பாகவும் பேரறிவாளர்கள்னும் பாராட்டி கொண்டாடினார். அடுத்து அவரை புரியாதவங்களை பற்றி சொன்னார். ஏன் அவங்க தெரிஞ்சிக்காம இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன காரணம், அவங்களுடைய அறிவு நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி அவனுக்கு விளக்கம் சொன்னார். இது எல்லாருக்குமே தேவையான விளக்கம்தான். இவ்வளவு சிறந்தவராக இருக்கிற கிருஷ்ணர் ஏன் எல்லாருமே அவருக்கு பணிய மாட்டுறாங்க, வணங்க மாட்டுறாங்க அப்படின்னு இந்த நடுநிலைங்கிற அப்பாவிகள் முட்டாள்கள் கேட்பாங்க. புத்தி இருக்கிறவன் பகவானை புரிஞ்சுக்குவான். புத்திய தன் தேக சௌகரியங்களையும் கண்ணுக்கு தெரிஞ்ச புலன்களையும் ஜடத்துல வச்சிருக்கிறவனுக்கு பகவானை புரிஞ்சிக்க முடியாது. ஆனா இந்த போதிய வாழ்க்கையவும் திருத்தமா வாழ தெரியாத, ஆன்மீகத்துக்கான ஆழ்ந்த அறிவும் இல்லாத, ஆழ்ந்த அறிவு இருக்கிறவங்களுடைய சகவாசமும் சிநேகமும் இல்லாத இந்த ரெண்டு கட்டானா இருப்பான். ரெண்டுலேயுமே அவ்வளவு வலிமை இருக்காது. பௌதிக வாழ்க்கையிலையும் கெட்டிக்காரத்தனம் இருக்காது, செயல்படுறதுக்கு ஊக்கம் இருக்காது, மன சலிப்பு, பலவீனம், புலன்களை கூட ஒழுங்கா பயன்படுத்த தெரியாது. அப்படிப்பட்டவங்களா இருக்கிறவங்க, நீங்க இப்ப கிருஷ்ணர் தான் இவ்வளவு பெரியவர்னு சொல்றீங்க, அவரை அப்படி முழுமுதற் கடவுள் அப்படின்னு ஏத்துக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்களே, அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்க கிருஷ்ணர் கிருஷ்ணர்னு சொல்றீங்க, கிருஷ்ணரால உங்களுக்கு என்ன கிடைச்சது கேட்கான். நிறைய பேர் கேட்பாங்க. இங்க அவங்க உயர்குலத்திலேயே பிறந்திருப்பாங்க. உயர்குலம்னா இந்த ஆன்மீக கோவில் விழாக்கள், கோவில் விக்கிரகங்கள் வேலை செய்யற அந்த அர்ச்சனை ஆரத்தின்னு பண்ற தொழிலாவே வச்சு ஜீவனமா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற பிறவிகள் இருக்காங்கல்ல, அவங்களே கூட கூட கேட்பாங்க, நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு, அந்த இதை சொல்ல தெரியாம இந்த மாதிரி உளறிக்கிட்டு இந்த மாதிரி சொல்றீங்களே, அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்பான். நான் வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், இவ்வளவு பணம் சம்பாதிச்சுட்டேன் சொல்ல சொல்ல அப்படின்னு சொன்னா அப்படியா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஏன் என்ன கிடைக்கணும்? நான் ஆனந்தமா இருக்கேன், சௌரியமா தான் இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொன்னா, என்ன லூசு மாதிரி பேசுறியா, என்னத்தை நிம்மதியா இருக்கேன், எல்லாரும் தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு போயிருவியா? நம்ப மாட்டேன், அது மேல உனக்கு பற்று வராது, நம்மளை பொழைக்க தெரியாத பேச தெரியாதவன்னு சொல்லி வீம்புக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த நடுவில் இருக்கிற அந்த முட்டாள், பௌதிக வலிமையும் இல்லை, ஆன்மீகத்துக்கான ஆழ்ந்த அறிவும் இல்லை, ரெண்டும் இல்லாத வலிமையான அறிவும் இல்லாதவன். அதான் நாம் அவனுங்க கேட்பாங்க. அதுக்காக கிருஷ்ணர் சொல்றார், எதனால அவங்கெல்லாம் நம்மள பக்தர்களையும் பகவானையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களை பற்றி பகவான் இப்ப எழு வெளிப்படையா சொல்றார். ஏன்னா அர்ஜுனன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்காலத்துல, அதாவது இந்த காலத்துல இப்போ நமக்கு இப்பவும் பொருந்துற மாதிரி எல்லா கேள்விக்கும் பதில பகவான் சொல்லிடுறார். ஏன்னா அவருக்கு எதிர்காலமும் தெரியும், எல்லாமே தெரியும், எல்லாவற்றையும் எனக்கு தெரியும் உனக்கு தெரியாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதுல இப்போ இந்த இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? என்னை அறியாத அறிவற்றவர் சிலர் நான் இந்த தனித்தன்மையையும் உருவத்தையும் ஏற்றிருப்பதாக எண்ணுகின்றனர். அறிவின் சிறு தன்மையால் அழிவற்றதும் உன்னதமுமான உன்னதமுமான எனது உயர் இயற்கையை அவர்கள் உணராதவர்களாக இருக்கின்றனர். ரெண்டு பேர் சொல்றார், ரெண்டு விதமா ஒரே நபர்களைத்தான், அந்த ஒரு வகையானவர்களை ரெண்டு விதமா சொல்றார். ஒண்ணு வந்து ஒரு வகை இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறத அவரு ஏற்றுக்கொண்ட ஒரு வேடமா ஒரு கதாபாத்திரமா நம்புவாங்க அப்படின்னு ஒரு முட்டாள சொல்றார். அதே முட்டாள்கள் இன்னொரு பக்கமா என்ன நினைப்பாங்கன்னா, அவருக்கும் அழிவு உண்டு முடிவு உண்டு அப்படின்னு நினைப்பாங்க. அழிவற்றதும் உன்னதும் உன்னதமும் ஆன அவருடைய பகவானுடைய உன்னத உயர் இயற்கைய அவங்க ஏற்க மாட்டார்கள்.
அதுதான் அவரோட இயற்கை. அவரோட இயற்கை உன்னதமானது, அழிவற்றது அப்படின்னா அவர் அவரை மட்டும் சொல்லலை, ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆத்மாவானவன் எப்படிப்பட்டவன் இதுக்கு முன்னாடியே சொல்லி இருக்கிறார். ஆத்மாவானவன் எப்படிப்பட்டவன்? அழிக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, நீரால கரைக்க முடியாது, எந்த ஆயுதத்தாலையும் சிதைக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்போ ஜீவாத்மாவையே அப்படி அவர் சொல்லும்போது, அப்போ ஜீவாத்மாவுக்கு ஆதாரமான அந்த பரமாத்மாங்கிற அந்த உயர் இயற்கை எப்படி அழிவு உள்ளதா இருக்கும்? அது புரிய வேண்டாமா? நமக்கே அழிவு இல்லைங்கும் போது பகவானுக்கு எதிராக அழிவு இல்லை இல்ல. அப்போ உடல்ல உடலை விட புலன் சிறந்தது, அந்த ஜடப்பொருளை விட புலன் சிறந்ததுன்னா அதையும் விட மனசு சிறந்தது, மனசை விட உயர்ந்தது ஆத்மாங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. அப்போ தூய்மையான ஒரு ஆத்மா தான் அல்லாத ஒன்ன தானாவே பாவிக்கிற அந்த மயக்கத்தினால அறிவு குறைபாடு, அனுபவ குறைபாடு, வெறுமன ஜட இன்பத்துக்காக தன்னிலை மறந்த ஒரு அஞ்ஞான நிலை, இருளுக்குள்ள வாழ்ற நிலை, எல்லாத்துக்குமே போராடுற நிலை. அந்த சிறு தன்மையால், அறிவின் சிறு தன்மையால், அதாவது பூரண அறிவு தான், ஆனா அந்த பூரணமான அறிவை நீ சின்ன விஷயத்துக்கு சின்ன சின்ன பயன்பாட்டுக்காக, தற்காலிகமான பயன்பாட்டுக்காக மட்டுமே அதை பயன்படுத்தும் போது அது சிற்றறிவாயிருது. புரியுதா? இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். சும்மா ஏதாவது கடையில போய் முட்டாய் வாங்கி சாப்பிட்றதுக்காக கம்மலை கழட்டி கொடுத்தா எப்படி இருக்கும், தங்க கம்மலை. அந்த மாதிரி நம்ம உயர் இயற்கையான அந்த ஆத்மாவை பற்றிய அறிவு இல்லாம அற்ப புலனுக்காகவே அந்த ஆன்மாவை பயன்படுத்திக்கிட்டு, அந்த ஆன்மாவாகிய நாம் அற்ப புலன்களையே சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நமது கொடுக்கப்பட்ட அறிவை வந்து நம்ம தாழ்ந்த நிலையில தான் பயன்படுத்துறோம். அப்போ நம்மளையே நாம் அப்படி பயன்படுத்தும் போது பகவானை பற்றி எப்படி தெரியும்? பகவானுடைய உன்னத அந்த அழிவற்றதும் உன்னதமான எனது உயர் இயற்கையை அவர்கள் அறிய மாட்டார்கள். காரணம் அவர்களுடைய அறிவின் சிறுத்தன்மையால் அப்படிங்கிறாரு. இன்னும் அதே ஆளு இன்னொன்னு என்னன்னா, பகவான் வந்து இந்த சமயத்துக்கு இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்? இந்த வடிவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிற வடிவத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றதுக்கு அவன் நாத்திகனாகவோ பெரிய அறிவாளியாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அறிவாளின்னா இந்த உலகியல் விஷயங்கள்ல மற்ற அறிவிலிகளால் கொண்டாடப்படக்கூடிய பெரிய அறிவிலி. முட்டாள்கள் எப்ப ரசிப்பாங்க தெரியுமா? நம்மளை விட சிறந்த முட்டாள் எவனையாவது பார்த்தா அவனை தலைவனா கொண்டாடுவாங்க. அதாவது உதாரணமா ஒரு சின்ன விஷயம், நுனிக்கிளையில உட்காந்துக்கிட்டு அடிக்கிளைய வெட்டுறவனை நல்ல புத்திசாலியா இருக்கிறவன் பார்த்தான்னா நேரடியா சொல்லிடுவான், ஏண்டா இங்க உட்காந்துக்கிட்டு அடிக்கிளைய வெற்றிய அது ஒடிஞ்சு விழுந்தா கீழே விழுந்துருவ அப்படின்னு நேரடியா சொல்லிடுவான். அவனை போயா உன் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிம்பானுங்க. அது விழுந்ததுக்கு அப்புறம் அவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அவன் தான் சாபம் கொடுத்துட்டேன் அதான் விழுந்துட்டேம்மா. அவன் பழிச்சு சொன்னா வாக்குப்படி நடந்து போச்சு. அவன் ஒரு அதிர்ஷ்ட க துக்குரித்தனமான வாய், அவன் வாரு கருணாக்கு பழிச்சிருச்சுன்னு வைவான். அப்பவும் அதே சமயத்துல யாரை கொண்டாடுவான் தெரியுமா கெட்டிக்காரர்னு? இவன் விழுகிறது ரெண்டாவது, ஆனா நுனிக்கிளையில உட்காந்துக்கிட்டு அடிக்கிளைய வெட்டுறான் பாரு. அப்படி வெட்டும் போது அவனை பாராட்டுவான் ஒருத்தன். என்ன சொல்லி பாராட்டுவான்னா, இந்த நுனிக்கிளையில நீ உட்காந்துக்கிட்டு அடிக்கிளைய வெட்டும் போது அந்த உன்னுடைய எடையினால அந்த கிளை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கீழே இறங்கும். அப்போ வெட்டுப்பட்ட அந்த வாய் வெட்டுப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, அது விலகி இன்னும் கொஞ்சம் இடம் கொடுக்கும். இன்னொரு வெட்டு வெட்டுறதுக்கு அது சிறப்பா இடம் கொடுக்கும். அப்போ அவன் வெட்டுறவன் எவ்வளவு கெட்டிக்காரனா புத்திசாலியா அவன் வெட்டுறான் பாரு அப்படின்னு பாராட்டுவான் பாரு. அவனை இவன் தலைவனா ஏத்துக்குவான். அதுக்கப்புறம் தான் விழுவான். விழுந்ததுக்கு அப்புறம் அவன் அவனை அதை பத்தி அந்த அவனை பாராட்டினவனும் பொருட்படுத்த போறதில்ல. இதே மாதிரி நிறைய முட்டாள்கள் இருப்பாங்க. அந்த முட்டாள்களால் கொண்டாடப்படுற தலைவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? இந்த முட்டாள்களை பாராட்டுறவனா இருப்பான். ஏன்னா இவன் தான் அவனுக்கு தேவை.
கடவுளுக்கு உருவம் இல்லை, அது இந்த உணர்வும் இந்த எண்ணமும் தான் கடவுள், இயற்கை தான் கடவுள் அப்படிம்பாங்க. கடவுள் பல்வேறு வடிவத்துல தோன்றுகிறாருங்கிறத ஒத்துக்க மாட்டான். எல்லா வடிவமுமே மாயை அப்படிங்கிற அர்த்தத்துல இருப்பாங்க. அந்த அருவவாதிகளாலையும் கடவுளை புரிஞ்சிக்க முடியாது. வேத இலக்கியங்கள்லாம் படிப்பாங்க, வர்ணிப்பாங்க. ஆனா கடவுளை அதோ அந்த ஆற்றல் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஒரு நபரா ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்புக்கொள்ளாது.
அது காரணம் என்னன்னு நம்ம தேட வேண்டாம். ஏன்னா யாருக்கு இந்த உலகியல் அனுபவங்கள் மேல பற்றும் அது அது அதை உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அதீத உணர்வு இருக்கிறவனுக்கு இது எல்லாமே இதுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறதா அவனால ஒத்துக்க முடியாது. அது இயற்கையான சுபாவமே அப்படித்தான் இருக்கும் அவங்களுக்கு. இன்னொரு வகையான மனிதர்கள் மக்கள் என்னன்னா, கிருஷ்ணர் அப்படிங்கிற அந்த நபர் வந்து ஒரு மாமன்னர். அவருக்கு வந்து எல்லா திறமையும் இருந்துச்சு. இந்த பாமர மக்கள் அவருடைய திறமையை பார்த்து அவரை ஒரு தலைவராக தெய்வமாக நம்ப ஆரம்பிச்சாங்க. அதே தான் இப்பவும் அந்த கதையை சொல்லி சொல்லி அதே நம்பிக்கையிலே எல்லாருமே தன் பலம் இல்லாம தன்னுடைய உழைப்பின் பலம், அறிவின் பலம், நமது இந்த இயற்கையை பற்றிய பூரண அறிவு இல்லாம, முழுமையான அறிவு இல்லாம அவங்க யாரையாவது சார்ந்து வாழ்ற அப்பாவிகள் அவங்க வந்து கிருஷ்ணரை தெய்வமா கொண்டாடுறாங்க. அவரை நம்புகின்றவர்கள். இப்போ மகாபிரபுவையும் அப்படித்தான் சொல்லுவோம், அவரது பக்தர்களாக இருக்கின்றவர்கள் அவரை கடவுளின் அவதாரமாகவே கொண்டாடுகின்றார்கள் அப்படின்னு எழுதுவான். அவனுங்களுக்கெல்லாம் வேத ஞான அறிவும் இருக்காது, தன்னோட முடிவை பற்றிய தன்னுடைய வாழ்வின் முடிவை பற்றியும் அறிவு இருக்காது, நம்ம வாழ்வின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அறிவு இருக்காது. இவங்க எல்லாருமே பொதுவாகவும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கிறோம்னு நம்பிக்குவாங்க, எல்லா ஜீவர்களுக்கும் பொதுவா இருக்கிறோம்னு நம்புவாங்க. ஆனா யாருக்குமே அவங்க பொதுவா இருக்க மாட்டாங்க. அவனுடைய சுயநலத்துல அவன் என்னெல்லாம் அனுபவிக்கிறான், தனக்கு சொந்தம் இல்லாததெல்லாம் எடுத்து அனுபவிக்கிறதையும், தன்னுடைய இச்சைப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறதையும், அதனால உடலும் கா உடல் கழிஞ்சு உடல் ஆரோக்கியத்தை இழந்துக்கிட்டு பலம் குறைஞ்சு போறதும், உடலுக்கு ஒரு முடிவு நெருங்கிக்கிட்டு இருக்கிறதையும், வாழ்க்கை வாழ்நாட்கள் கடந்து போறதையும் அவனால கணிச்சு ஒத்துக்க முடியாது. நீ சாதாரணமா பார்க்கலாம், என்னதான் வயதானாலும் மை பூசிக்கிறது, கருப்பு முடிய கூட வெள்ளை முடி ஆகிறத ஒத்துக்க முடியாம மை பூசிக்கிறது, தன்னை அலங்கரிச்சுக்கிறது, சிங்காரிச்சுக்கிறது. அப்போ அவனுடைய உடலோட காலம் கடந்து போறதையும் அவன வாழ்நாள் கடந்து போறதையும் அவனால புரிஞ்சிக்க முடியலன்னு தானே அர்த்தம், ஏற்றுக்கொள்ள முடியலன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களால இப்படித்தான் பேச முடியும். கடவுளை வந்து எல்லா திறமையும் இருக்கிறவனை ஒருத்தர் உதவி செய்ய ஐயா சாமின்னு பிச்சைக்காரன் சொல்றான் நம்மள, தர்ம பிரபுவேங்க. அது மாதிரிதான் இவங்கெல்லாம் அவங்கள கடவுள்னு நம்புறாங்க. அவர் ஒரு மனிதர் தான், என்ன நம்ம எல்லாரையும் விட கொஞ்சம் திறமையானவர், தாட்டியமானவரு, ஊக்கமானவரு, வீரம் உள்ளவரு, செல்வம் உள்ளவரு, அதனால எஜமானனே அப்படின்றவன் கடவுளே அப்படின்னு சொல்றான். இப்படித்தான் அவன் யோசிப்பான். ஆக மாயாவதி சன்னியாசியில் மாயாவதிக்காரங்களும், அதாவது மாயைன்னு சொல்ற முட்டாள்களும் வேத இலக்கியம்லாம் எல்லாம் படிச்சிருப்பான். ஆனா யமுனாச்சாரியார் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, வியாசர் நாரதர் போன்றோர் உங்களை முழுமுதற் கடவுளா பாக்குறாங்க. ஆனா பல வேத இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கு முடியாம பகவானுடைய குணங்களையும் புரிஞ்சிக்க முடியாது. அப்படி வேத இலக்கியங்கள்லையும் நாரதர் போன்ற மகா முனிவர்கள் சொல்றதை கேட்டு பகவானுடைய குணங்களை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். ஆனா அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த அந்த வேத இலக்கியங்களையும் நாரதர் போன்ற வியாசர் போன்ற பெரிய ஆச்சாரியர்களையும் இவங்க இந்த மாதிரி கற்பனைவாதிகளா தான் அவனால நம்ப முடியும். ஆனா பரமபுருஷ பகவான்கிறத புரிஞ்சிக்க மறுக்கிறதுனால அவங்க நியாயப்படுத்துறது என்னன்னா, ஆணவமும் அறிவின்மையும் நிறைந்தவர்களா இருக்கிற அரக்கர்கள்ங்கிறாரு யமுனாச்சாரியார். அவங்களால பக்தியற்றவர்களால உங்களை புரிஞ்சுக்க முடியாதுங்கிறாரு. இது பிரம்ம சம்ஹிதையிலையும் சொல்லியிருக்கு. வேதேசு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. பிரம்மாவே பாடி இருக்கிறார். வேதங்களால என்ன புரிஞ்சிக்க முடியாதுன்னு, ஆத்மார்த்தமான பக்தி இருந்தாதான் புரியும் அப்படின்னு சொல்றாரு பிரம்மா சொல்றார். உங்களை வேதங்களால் அறிய முடியாது. ஆக மாயாவாதிகளும் இந்த அருவ பிரம்மத்தை வணங்குற அவங்களாலையும் கிருஷ்ணரை போதிய, அதாவது ஆணவம் அகங்காரம் அந்த உரிமை உணர்வு பொய் தன்னுணர்வு இருக்கிற நிரம்பி இருக்கிறவன் தன்னுடைய அறிவு மனசு புலன் எல்லாத்தையுமே தன்னுடைய இன்பத்துக்காக மட்டுமே செலவழிக்கிறவங்களால புரிஞ்சுக்க முடியாது. கடவுளுங்கிறத நாம மதம் ரீதியா பிரிச்சு பார்க்க வேண்டியதில்லை. கிருஷ்ணர் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் சரி, சைதன்ய மகாபிரபு அவர் ஒருத்தர் தான் எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் அவங்கள மத மதங்கள் மூலமா பார்க்காம மனிதனாகவே பார்த்தவர் சைதன்ய மகாபிரபு. பக்தியை மட்டுமே கொடுக்க வந்தவர் பகவான். பகவானே வந்து நேரடியா பக்தியை கொடுக்கிறாருன்னா அது பாரபட்சம் பார்க்காம தான் கொடுக்கிறாரு எல்லாருக்கும். அவன் குல்லா போட்டுக்கிட்டு அல்லான்னு கும்பிட்டாலும் சரி, அவன் என்ன செய்யறான்? சோத்துக்குள்ள சவத்தை வேக வச்சு வித்து பொழைக்கிறான். அதை வாங்கி திங்கிறவன் ஒரு மதம்னு நம்ம வேற மதம்னு சொல்லிக்கிறோம். அவன் அவனை சார்ந்துதான் இவனும் வாழ்றான், இவனை சார்ந்துதான் அவனும் வாழ்றான். ரெண்டு பேருமே கடவுளை பத்திய அறிவு இருக்கிறதா நம்பிக்கிறானுங்க. ஆனா சோத்துக்குள்ள சவத்தை வச்சு விற்கிறவன் ஏன் சாமி பேரு இது, அதை நீ ஒத்துக்க மாட்டேங்க, அதனால நீ எனக்கு எதிரின்னு அடிச்சு கொள்றியா. கொன்னா கொண்டு போ. கொலை செய்யறது வந்து குணத்துல இருக்குது, அது சாமியிலேயோ நீ காரணம் சொல்ற காரணத்திலேயோ இல்ல. அதே மாதிரி அவன்கிட்ட அந்த சவத்தை சோத்தோட வாங்கி தின்னுட்டு அவன்கிட்ட அவனை பொழைக்க வைக்கிறான் பாரு இவன். அவன்கிட்ட அடி வாங்கி சாவுற இல்ல நீ, அவன் அவனாவது சாமி பேரை சொல்லி அடிச்சான் கொள்றான். நீ அண்ணன் தம்பியா இருந்தாலும் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டியா இருந்தாலும் அடுத்தவன் சொத்தா இருந்தாலும் அதுக்காக வெட்டிக்கிற குத்திக்கிற நீயும் கொலகாரனா தான் இருக்க. சாமிக்காக கொலகாரனா இருக்கிறானா, சொந்த விஷயத்துக்காக கொலகாரனா இருக்கா? அப்ப இந்து தான் என் தம்பியவே கொல்றேன்னா அவன் இந்து இல்லாம வேற என்ன? எத்தனை விதமான இந்துக்கள் இருக்கும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் எப்படித்தான் அடிக்க? இதுல நான் இந்துங்கிற பேரை சொல்லல, பக்தி உள்ள அத்தனை பேருமே அவங்க எந்த நாடா இருந்தாலும் எந்த மொழியா இருந்தாலும் எந்த இனமா இருந்தாலும் அவன் பக்தி உள்ள அத்தனை பேருமே ஹிந்து தான். அதாவது சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிறவன் தான். அவன் வேற மொழி பேசலாம், வேற பேர் சொல்லலாம், ஆனா உலகம் முழுவதுமே ஒரே ஆட்சியின் கீழே பாரதத்தினால தான் ஆளப்பட்டிருக்கு. ஒரே கடவுளால தான் எல்லாமே ஆளப்பட்டிருக்கு. ஒரே கடவுளால தான் இன்னைக்கும் உலகம் முழுவதுமே அந்த ஒரே கடவுளால தான் நிர்வகிக்கப்படுகிறது. அவரோட நிர்வாகத்துல தான் இத்தனை பேரும் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களை தவிர அவருடைய பக்தர்கள் ஆனந்தமா அவருக்கு கீழே சௌக்கியமா தான் இருக்காங்க. அவங்க எந்த நாடா இருந்தாலும் சரி, எந்த மொழியா இருந்தாலும் சரி. அபய சரணாரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாவால நமக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு முன்னால வந்த இந்த ஆச்சாரியனால இன்னைக்கு கொரியாக்காரனும் அமெரிக்காக்காரனும் எல்லா நாட்டுக்காரனும் எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி ஆனந்தமா கிருஷ்ணர்கிட்ட அற்புதமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பூரண அறிவோட. ஆனா இந்த பக்தியும் இல்லாத புத்தியும் இல்லாத சிறுமதி படைத்தோர், ஆணவமோ அரக்கத்தனமோ பொய் தன்னுணர்வோ அடுத்தவன் பொருள் மேல உரிமை உணர்வும் இருக்கிறவன் அந்த பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி கொலைகாரனாய் இருக்கிறவன் கொலைகாரனா தான் இருக்கான், வஞ்சகனா இருக்கிறவன் வஞ்சகனா தான் இருக்கான், இன்னொரு வஞ்சகனால வஞ்சிக்கப்படுறான், கொலைகாரன் இன்னொரு கொலைகாரனால கொல்லப்படுறான். இதுக்கு மதமும் சாமியும் எதுக்கு அடையாளமா ஒட்டணும்?
அவன்கிட்ட கொலை செய்யற குணம் இருக்குது. அதனால சதா கொலைகாரனால சாதாரண மக்களும் அடிபடத்தான் செய்வாங்க. அந்த சாதாரண மக்களும் முட்டாள்களாகவும் நல்லது கெட்டது தெரியாதவனாகவும் இடையில புகுந்து அடி வாங்கி சாவான். அவன் உல்லாசத்துக்கு அனுபவிக்க போறவன் தான் அடி வாங்கி சாவுறான். தன்னுடைய எண்ணம், செயலு, புலன் அத்தனையுமே கிருஷ்ணருக்கு ஒப்படைச்சிட்டு கிருஷ்ணனுடைய தொண்டனா, கிருஷ்ணனுடைய அம்சமா, நான் கிருஷ்ணனுடைய உன்னத உயர் இயற்கையை புரிஞ்சவன் போறியா பத்திரமா தான் இருப்பான். அப்படியே அவனுக்கு ஒரு முடிவு வந்தாலுமே கிருஷ்ணனை போலவே அழிவற்றவனாகவும் உன்னதமானமாகவும் உன்னதமானவனாகவுமே அவன் இருக்கிறதுனால அவனும் கிருஷ்ணனுடைய கிருஷ்ணர் இருக்கிற வரைக்கும் அவனும் கிருஷ்ணனுடைய தொண்டனாவே எல்லா உலகங்களையும் எந்த இடத்துலையும் எந்த காலத்திலையும் நிரந்தரமா இருப்பான். இந்த நிலைக்கு வரும்போது உனக்கு தர்மம், நியாயம், நாமளா எழுதி வச்ச தர்மம், நாமளா உருவாக்கி வச்சுக்கிட்ட சட்டம், நாமளா உருவாக்கி வச்சுக்கிட்ட ஆஹ் எந்த ஒரு நியாயப்படுத்தி பேசினாலும் சரி, நாமளா உருவாக்கி வச்சுக்கிட்ட இன்பம் அப்படிங்கிறது எல்லாமே தற்காலிகமானதாகவும் ஒரு வரையறைக்கு உட்ட உட்பட்டதாகவும் அதுக்கு ஒரு சுமையும் விலையும் கொடுக்க வேண்டியதாகவும் தான் இருக்கும். ஆனா கிருஷ்ணரால வழங்கப்படுற எந்த ஒரு ஆனந்தமும் அதுக்கு நீ எந்த விலையும் தர வேண்டாம், அது அதுக்கு ஒரு முடிவும் இருக்காது, நிரந்தர ஆனந்தமா இருக்கும். அதுக்கு நீ விலை கொடுக்க வேண்டியதில்லை. அது உனக்கு அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சதுக்காக உனக்கு ஒரு சுமை எதுவும் இழப்பு சுமையோ அல்லது சக்தி இழப்போ வரப்போறதும் இல்லை. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. அது அந்த உண்மையை யாரால் அனுபவிக்க முடியும்? கிருஷ்ணர்கிட்ட ஆத்மார்த்தமான பக்தி இருக்கிறவனால மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவிக்கிறவனால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இதுக்கு எந்த யார் என்ன எதிர்கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னாலும் அந்த கேள்வியும் பதிலுமே வெறும் கால விரயம் தானே தவிர ஆத்மார்த்தமான பக்தி வந்தவனால இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேள்விகளால அவன் தன்னுடைய பக்தியை இழக்க போறதும் இல்லை. அந்த நிலைக்குத்தான் நம்ம வரணும். பகவத்கீதையிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நானும் நிரந்தரமானவன், என் இறைவனும் நிரந்தரமானவன். தர்மம்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அந்த தர்மம் என் பகவான் எனக்கு என்ன சொல்றானோ அதுதான் தர்மம். இவ்வளவுதான். இந்த முடிவுக்கு வர்றதுக்கு தான் வேத இலக்கியங்களும் முன்னோர்களான வேதவியாசராகட்டும், ராமானுஜரா இருக்கட்டும், சைதன்ய மகாபிரபுவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த முடிவுக்கு வர்றதுக்கு தான் அத்தனை பக்தர்களுமே முயற்சி செஞ்சு ஜீவர்களை காப்பாத்த இன்னும் நமக்கு அறிவையும் ஆற்றலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முடிவுக்கு வரல அப்படின்னா வர்ற வரைக்கும் அவங்க பொறுமையா நமக்கு பாடம் நடத்தி கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, இந்த மாயாவதிகளாலேயோ அறிவு இல்லாம தன் புலன்களுக்காகவே தன்னை அடிமையா, அதாவது தனக்கு அடிமையா வந்த புலன்களுக்கு இவன் எஜமானனாய் இருக்காம இவன் புலன்களின் தாசனாய் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு கடவுளையும் புரியாது, காலத்தையும் புரியாது, தன்னையும் புரியாது. அவன் ஒண்ணு அப்படியே எல்லாமே மாயம்னு சொல்லுவான், இல்லைன்னா அது நம்மளை விட கொஞ்சம் சக்தி உள்ளவரா இருக்காரு, அதனால இந்த முட்டாள்கள்லாம் அவரை கடவுளா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு வியாக்கியானம் பேசிக்கிட்டு தன்னோட அழிவு பாதையை கூட தன்னால புரிஞ்சிக்காமலே போய்கிட்டு இருப்பான். புரியுதா? அதனால நிம்மதி என்னன்னா பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு நமக்கு பகவான் என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுல ஆனந்தமா இருக்கிறது தான் உண்மையான உண்மை. என்னை அறியாத அறிவற்றவர்கள் சிலர் நான் இந்த தனித்தன்மையையும் உருவத்தையும் ஏற்றிருப்பதாக சொல்லுகின்றார்கள். ஏற்றுக்கொண்டதல்ல. இப்ப நீ ஒரு ஒரு பதவி உயர்வு, பதவியில இருக்கிற அரசு பதவியில இருக்கிறன்னா அதுக்கான ஒரு சீருடை இருக்கும், அதுக்கான ஒரு ப அந்த பதவிக்கான அதிகாரங்கள் வரம்புக்கு உட்பட்டதாக இருக்கும். அதுதான் நாம மனிதனாக இருப்பவன் அந்த பதவிங்கிற அந்த ஒன்றை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா மனிதனாக இருக்கிறது நான் மனிதனாக என்னை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு எவனும் சொல்ல முடியுமா? மனுஷனா தானே பிறந்திருக்கிறோம், மனுஷன் மனுஷன் தானே. அந்த மாதிரி பகவான் பகவான் தான். அவர் ஒரு வடிவத்தை ஏற்றுக்கொண்டெல்லாம் வரல. அவர் ஏற்றிருப்பது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, மனிதனாத்தான் இருக்கிறார். என்னவா ஏற்றுக்கொண்டாலும், அது சிங்க பெருமாளை ஏற்றுக்கொண்டாலும் வாமனனா ஏற்றுக்கொண்டாலும் இன்னும் எந்த அவதாரமாக அவர் வந்தாலும் அவர் கடவுள் கடவுளாவே தான் வர்றாரு. புரியுதா? நாம எதுவா ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்வதெல்லாம் ஒரு மனிதனாக இருந்து ஒரு பதவிக்குள்ள ஏற்றுக்கொண்டாலும் நீ அந்த ஏற்றுக்கொண்ட பதவிகளுக்குள்ள நீ நீயாத்தானே இருக்கிற. அதே மாதிரி புதிதாக ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமா எடுத்துக்கிட்டு அவருடைய தன்மையை குறைச்சு மதிப்பிடுறது, அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அவர் புதுசா இந்த அக்செப்ட் ஏற்றுக்கொண்டார், அதாவது தன்னை அந்த கெட்டப்ல வேஷத்துல போட்டுக்கிட்டதா இவன் சொல்லுவான். அதுக்குன்னு ஒரு அறிவு வேணும்ல. அந்த அறிவைத்தான் சிற்று சின்ன அறிவு, சிற்றறிவுங்கிறாங்க, சிறுபிள்ளைத்தனம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏற்றுக்கொண்டதெல்லாம் கிடையாது, அவர் தான் அது. நீயும் என்னவா இருக்கிறோங்கிறத நாம தான். நாம மனிதன் மனிதன் தான். மனித அவதாரத்தை அவ ஏற்றுக்கொள்ள, மனிதன் நாயாவோ பூனையாவோ கழுதையாவோ இருந்தா அதை ஏற்றுக்கொண்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்ப அவனுக்கு அவனை தெரியாது.
ஆனா கிருஷ்ணருக்கு எப்பவுமே அவர் கிருஷ்ணர் தான். அவர் யாருங்கிறது அவருக்கு தெரியும், நாம யாருங்கிறது அவருக்கு தெரியும். இது யாரால புரிஞ்சுக்க முடியுதுன்னா மேற்கோள் காட்டி எல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அவனுக்கு ஆத்மார்த்தமான பக்தி இருந்ததுன்னா பகவானே அவங்க இதயத்துல இருந்து அவரே தெரிய வைப்பார். ஆத்மார்த்தமான பக்தி இல்லாதவனால பகவானை புரிஞ்சிக்க முடியாது. இதுக்கு நம்ம இந்த புரியாத முட்டாள்களின் வாதத்துக்கு பதில் சொல்ற வேலையை நமக்கு பகவான் கொடுக்கல. அதுக்கு நமக்கு நம்மளுடைய பக்திக்கு வைராக்கியமும் இந்த முட்டாள்களுடைய பேச்சால நம்ம வைராக்கியம் தளரவோ சலனப்படவோ கூடாதுங்கிறதுக்காக பகவான் நமக்கு இதை சொல்றார். அவங்களுக்கு சொல்லல, நமக்கு தான் சொல்றார். அதனால மூடர்களுக்கும் அறிவற்றவர்களுக்கும் நாம சொல்றதுக்காக, எடுத்து சொல்றதுக்காக அவர் நமக்கு சொல்லல. நாம அவனுங்க பேச்சை கேட்டு நாம தடுமாறாம தைரியமா நம்ம வைராக்கிய ஆத்ம பக்தியை நம்மளை உணர்ந்த வரைக்கும் உணர்ந்ததை மேலும் வளர்க்கணுமே தவிர நம்மளை நாம தளர விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவர் நமக்கு எடுத்து சொல்றார். இங்க தளர்ந்த நிலையில அர்ஜுனன் இருந்ததுனால அங்க பல்வேறு பலதரப்பட்ட மக்களும் எல்லாமே இருக்காங்க, போர்க்களத்துல இருக்கிறாங்க. அவங்களை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துதான் அர்ஜுனன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அர்ஜுனன் எல்லாரையும் பீஷ்மர்ல இருந்து பெரிய ஆச்சாரியர்கள்ல இருந்து சாதாரண காலாட்படை வீரன் வரைக்கும் அங்க இருக்கிற மிருகங்கள் யானை குதிரை வரைக்கும் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துதான் அர்ஜுனன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் கிருஷ்ணர்கிட்ட. இவன் யாரெல்லாம் நினைச்சு பார்த்து இவன் கேள்வி கேட்கிறான், அவனுக்கு எல்லா விதத்திலையுமே அவனுக்கு நிறைவான பதில பூரணமா சொல்லி கொடுக்கணுங்கிற எண்ணத்துலதான் கிருஷ்ணரும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த காட்சி, அந்த இடத்தினுடைய சூழ்நிலையை, குருட்சேத்திரத்தினுடைய பூரண நிலைமையை எப்பவுமே நம்ம மனசுல வச்சுதான் பகவானை நினைச்சு பார்த்தோம்னா அவங்க கேள்வியும் பதிலும் சுலபமா புரியும். பூரணமா புரிஞ்சுக்கிறதுக்கு மகாமந்திரத்தை தொடர்ந்து சொன்னா போதும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.